ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அன்னாசி தோட்டத்தில் அன்னாசி செடிக்கே உள்ளாடி கடந்தேன்னு எங்கள் ஊரில் நாங்கள் சொல்லுவோம். அந்த அது பெருசாக கூடு கட்டி வச்சிருந்து, இந்த அளவு இருக்கும் கூடு கட்டி வச்சிருந்து, அது பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை போட்டு வச்சிருக்கு. இப்போ அதெல்லாம் போயிட்டு இப்போ முட்டை போட்டு வச்சிருக்கு. அந்த முட்டை அப்புறம் புழுவெல்லாம் இருக்கு. புழுன்னா அதோட அந்த பூச்சி தான் இனி பூ இது புழு புழுவா இப்போ இருக்கு. இனி அது பூச்சியாக மாறும். அதோட முட்டைகள் தான் அது. இது ஒரு நாங்கள் தெரியாமல் அந்த இடத்துல போய் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தெரியாமல் அதில் போய் தொட்டோம். அப்போ என்னாச்சுன்னா அது வந்து கொட்டிட்டு, எங்கள் ஊரில் கொட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க கடந்தை. கொட்டி என்னாச்சுன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போக வேண்டிய சூழ்நிலை ஆகிட்டு. இதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இது இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் நிறையவே மரத்தில் கட்டும். ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அன்னாசி செடிக்கு உள்ளாடி கட்டி வச்சிருந்து.